ஹாய். ம் పది వస్తాదా చూడు మొదలు. பிரியா, உனக்கு தெரியாதா நம்ம பாலிசி? தெரியுமா தெரியாதா? அப்படிங்களா ஷாதிக் பிரதர்? எங்கள் மாமா கிட்ட சொல்கிறேன், சொல்லிட்டு முடிவு சொல்கிறேன். கண்டிப்பாக brother, no don't worry. Bro எங்க ப்ரோ இருக்காரு? டாடிமா அந்த சீனாவா சானாவா அவர் பேர்? அனீஷா அவர் பேர், சரியா? அவர் உன்னை கூப்பிட்டாரு. ம்க்கா அவரு தான் சொல்ல சொன்னார். அவர்கிட்ட நீ சொல்லிடு பிரியா. ஓகே அக்கா, ஓகே தம்பி. அப்படியாடா புறம்போக்கு ராஜா, புறம்போக்குக்குள்ளே பிறந்த கேடுகட்ட புறம்போக்கு. நான் பொறுமையா இருக்க ட்ரை பண்றேன்டா. என் வாயை தயவு செஞ்சு வாடகைக்கு வாங்காதடா டேய். போயிடுறா, தயவு செஞ்சு போயிடுறா. நான் ரொம்ப அமைதியா இருக்க ட்ரை பண்றேன். அனாவசியமா நான் பேச விரும்பல. எதுக்கு இப்படி வந்து சாவடிக்கிறீங்க?
ஏய்,
ஏன்னா நான் திலீப்பு புறம்போக்கு.
இந்த திலீப் டெய்லியும் வந்து பேட் கமெண்ட் போடுறதே வேற.
அவன் ஒரு புறம்போக்குல, அவன் அப்படிதான். அவங்க அம்மா கிட்ட ட்ரைனிங் வாங்கிக்கிறான், வேற ஒன்றும் இல்லை.
ஏய்,
அவங்க வேற ஒரே சவுண்டிங்க.
ஏன்டி அவங்ககிட்ட சண்டை போ
ட்ரை பண்ணுற ஆல்வின், thank you so மச்ப்பா.
போ.
ஹாய் அப்துல், டேடிமா daddy.
ஆ மஸ்தானி Dilip.
Hi Abdul. Hi Balu. Priya என்ன சாப்பிட்ட பிரியா? ஹாய் அக்கா, சைலண்ட் கில்லர் ஹலோ. பிரியா என்ன சாப்பிட்ட?
ஏன் ரொம்ப நாளாக சைலண்ட் கில்லர் வாங்கிக்கிறாங்க?
ம்.
ஏதோ வீடியோ ஷார்ட்ஸ் பண்ணிட்டு
ஆ
ஏதோ ఒక షార్ట్స్
అవును, నేను అద అక్క மாமியார். அப்படியே போய் பாடையில படுத்துக்கடா டேய் ராஜா, போடா, வராதடா, அப்படியே படுத்துடுறா போடா. ஹாய் ஆரோக்கியம் குமார், நல்லா இருக்கீங்களா? இட்லிக்கா இன்னைக்கு
టీవీ పెట్టి మాట్లాడు, టీవీ పెట్టి మాట్లాడు. అది చేయలేదు.
అర్థం అవ్వలేదు.
టీవీ అట్లా పెట్టి మాట్లాడితే అది చేయలేకపోతే.
పర్వాలేదు.
ஹலோ. எதுக்கு முத்து ஹேண்ட்ஸ் அப்? பிரியா, இன்னைக்கு டே எப்படி போச்சு உனக்கு? ராம் என்ன சொன்னான்? பேசுனியா? ராம் ஆளை காணோம். ஹலோ சொல்லுங்க ஆரோக்கியகுமார். அப்துல், நான் லைவ்ல உட்காந்து இப்போதைக்கு உங்களுக்கு கமெண்ட்ல பதில் சொல்லிட்டு இருக்கேன். ஆமா ராஜ்குமார், மரியாதை இல்லாம நீங்க கமெண்ட் போடுவீங்க. நான் அதை தட்டி கேட்டா அப்படி சொல்லுவீங்க. வரலன்னா போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வராதீங்க, லைவ் பக்கமே போயிடுங்க. ஹாய் சுரேஷ். ம். நல்லதுங்க Siva, Sivalingam. Hi brother. Priya sis follow பண்ண சொல்லுங்கவா? புரியல. சீனா சா என்ன பேர் அது டாடி? சீனா பொண்ணு புரியலப்பா நீ சொல்றது எனக்கு. முத்துசூரி அப்படியா? டேடிமா எவ்வளோ விலைன்னு சொன்னால் அவர் வாங்கிடுறாராம். இந்த மொத்த இந்தியா என்ன விலைன்னு சொல்லி கேட்டு அவருக்கு அப்படியே அவரோட மொத்த ஆயிலையும் எழுதி கொடுத்துட்டோம் அப்படியே. ஆகாஷ் ஹாய்.
ஏன்டா வாயை தொறக்குறீங்க?
பிரபு புரியல.